வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
எம்பிக்களின் பாதுகாப்பு குறித்து அரசாங்கத்திடம் எந்த முடிவும் இல்லை, பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. சந்தையில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படும் கீரிச்சம்பா. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, ஜனாதிபதி அறிவிப்பு. நரம்பியல் சத்திர சிகிச்சை வைத்தியர்களை ஊக்குவிக்க சுகாதார அமைச்சு நடவடிக்கை. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரட்ன தொடர்பில் நேற்றைய தினம் பிரதியமைச்சர் நளின் ஹேவகே நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கௌசல்யா ஆரியரட்ன கண்டனம் தெரிவித்துள்ளார். தமது ஃபேஸ்புக் கணக்கில் பதிவொன்றை இட்டு அவர் இந்த கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். குறித்த சம்பவத்தின் போது தான் சபையில் இல்லாவிட்டாலும் பெண்ணிய கொள்கைகளுக்காக முன்னின்று ஒரு பெண்ணாக எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் நாடாளுமன்றத்தில் பொருத்தமற்ற அறிக்கையை வெளியிட்டமை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மாத்தறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரட்ன தமது பெயரை மாற்றியுள்ளதாக குறிப்பிட்டு பிரதியமைச்சர் நளின் ஹேவகே நேற்று நாடாளுமன்றத்தில் சில கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா உடனடியாக அந்த கருத்தை மீளப் பெறுமாறு கோரியிருந்தார். நாடாளுமன்ற குழுக்களின் எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவு நேர்மறையான முறையில் பரிசீலிக்கப்பட்டு உடனடியாக தெரிவு செய்யப்படும் என சபை முதல்வர் அமைச்சர் bimal rathnayake கட்சித் தலைவருக்கு தெரிவித்துள்ளார். நேற்று தினம் நடைபெற்ற விசேட கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற குழுக்களில் எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பது தொடர்பாக எதிர்க்கட்சிகளில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் முன்வைத்த கோரிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு இந்த கட்சித் தலைவர்கள் கூட்டம் இடம்பெற்றுள்ளது. சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரதமர் ஹரணிகா அமரசூரியவும் பங்கேற்றுள்ளார். உறுப்பினர்களின் இந்த கோரிக்கைகள் தொடர்பாக சபாநாயகர் கடந்த 19ஆம் தேதி சபையில் வெளியிட்டுள்ள அறிவிப்பு குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை சபை முதல்வர் எழுத்துப்பூர்வமாக சபாநாயகருக்கு தெரிவித்துள்ளார். பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரங்களை வழங்குவது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பான அரசாங்கம் பின்பற்றும் கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க கோரிக்கை விடுவிக்கப்பட்டிருந்தன. மேலும் சபாநாயகர் இந்த விவகாரம் குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவித்திருந்தார். இதன்படி அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக சில ஊடகச் செய்திகளில் தெரிவித்துள்ளன.
இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர், தேவைப்பட்டால் மாத்திரமே சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். சந்தையில் கீரிச்சம்பா அரிசி அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் அதிகார சபைக்கு தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி சம்பந்தப்பட்ட வர்த்தகர்களை தேடுவதற்குரிய சோதனைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் சந்தையில் அத்தியாவசியமான உணவுப் பொருட்களின் அதிக விலை நிர்ணயம் தொடர்பாக நுகர்வோர் அதிகார சபை 3177 சோதனைகளை நடத்தி 46 மில்லியன் ரூபாய் அபராதம் வசூலித்துள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக 24 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. 39 விற்பனையாளர்கள் மீது அதிகாரிகள் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளதோடு மேலும் கேகாலை பகுதியில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த 2 தனியார் நிறுவனங்களையும் அதிகாரிகள் சோதனை செய்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதியை அரசாங்கம் ஏற்கனவே ஒதுக்கியுள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். கண்டியில் ஊடகங்களுக்கு சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்ட போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எந்த சட்ட தடையும் இல்லை என்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான திகதியை தேர்தல் ஆணைக்குழு விரைவில் நிர்ணயிக்கும் என்றும் ஜனாதிபதி நம்பிக்கையை தெரிவித்துள்ளார். நரம்பியல் சத்திர சிகிச்சை தொடர்பான பட்டதாரி பயிற்சிகளுக்கு அதிகளவான இளம் வைத்தியர்களை ஊக்குவிப்பது தொடர்பில் சுகாதார அமைச்சு பூரண கவனம் செலுத்தியுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான ஆதரவையும் வளங்களையும் சுகாதார அமைச்சு வழங்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர்கள் சங்கத்தின் 4வது வருடாந்த கல்வி அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது கொழும்பு நவலோக வைத்தியசாலையின் புதிய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த வருடாந்திர கல்வி அமர்வு பிரிட்டிஷ் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சங்கம் மற்றும் இந்திய நரம்பியல் சங்கம் இணைந்து நிதியுதவி செய்கின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டையிலும் பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை பெய்யக்கூடும். அதே நேரத்தில் மற்ற பகுதிகளில் பெரும்பாலான வறண்ட வானிலையாகவே காணப்படும். மேற்கு சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில பகுதிகளிலும் குருநாகலின் காலை நேரத்தில் மூடுபனி நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. batticaloa வைத்தியசாலையில் மலசல கூடத்தில் சிசுவை ஈன்றெடுத்த மாணவியொருவர் ஜன்னலிருந்து குறித்த சிசுவை வீசி எறிந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று batticaloa போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், batticaloa பகுதியைச் சேர்ந்த பாடசாலையொன்றில் உயர்தரத்தில் கல்வி பயிலும் 18 வயதுடைய மாணவி ஒருவரே சம்பவத்துடன் தொடர்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
சம்பவ தினமான இன்று அதிகாலை 3:30 மணி அளவில் நிறைமாத கர்ப்பிணியான இவர் கர்ப்பிணி என தெரிவிக்காது வயிற்று வலி என batticaloa போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு ஆரம்ப சிகிச்சைக்காக குருந்தரப்பு அலகு விடுதிக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து வயிற்று வலி என தெரிவித்த இவரை உரிய முறையில் வைத்தியர்கள் சோதனையிடாது வயிற்று வலிக்காக ஊசி மூலம் வலி நிவாரண மருந்துகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் அதிகாலை 5 மணியளவில் குறித்த மாணவி மலசல கூடத்துக்கு சென்ற நிலையில் குழந்தையை ஈன்றெடுத்து ஜன்னல் வழியாக வெளியில் வீசியுள்ளார். குழந்தை ஜன்னலின் கீழுள்ள பிளேட்டில் விழுந்து அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர்கள் அங்கு சென்ற நிலையில் மாணவி குழந்தையை ஈன்றெடுத்துள்ளார் என அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குழந்தையை மீட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதுடன் மாணவிக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு குறித்த குழந்தையும் மற்றும் மாணவியும் பாதுகாப்பாக உள்ளதாக batticaloa போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் கலாரஞ்சனி கணேசலிங்கம் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வைத்தியசாலை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.